மே மாதம் பதினேழாம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். எங்களை அளவுக்கு அதிகமாய் நேசித்து தாயும் தகப்பனும் போல எங்களை பாதுகாத்து ஒரு ஒரு நொடியும் ஒரு ஒரு கணமும் எங்கள் தேவைகள் எல்லாவற்றையும் நிறைவேற்றி கொடுத்து எங்களை கண்ணின் மணி போல எங்களை பாதுகாக்கிற எங்கள் அன்பு தெய்வமே, தாழ்வணிந்து தெண்டனிட்டு வணங்கி உம்மை ஆராதிக்கிறோம். இந்த நாளை கொடுத்து இந்த நாள் முழுவதும் உம்முடைய சிறகுகளுக்குள் எங்களை மூடி மறைத்து எல்லா விதமான ஆபத்திற்கும் விபத்திற்கும் தீங்கிற்கும் எங்களை விலக்கி உம்முடைய குன்றின் மேல் எங்களை பாதுகாப்பாய் வைத்திருப்பதற்காக நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கிறோம். அப்பா, நீர் எங்களுக்காக செய்ய முடிந்து செய்யாமல் விட்டது என்ன? அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடி பொழுது வரைக்கும் நாங்கள் சென்ற விடமெல்லாம் சந்தித்த மனிதர்களெல்லாம் உம்முடைய பிரசன்னம் எங்கள் கூடவே இருந்து எங்களை வழிநடத்தினதற்காக நன்றி ஐயா. அப்பா, எங்களை சுற்றிலும் சூழ்ந்து நின்று உம்முடைய வலக்கரம் எங்களை தாங்குகிறதற்காக நன்றி. எந்த சூழ்நிலையிலும் எங்களை விட்டு கொடுக்காமல் உம்முடைய தெய்வீக அருட்கரம், உம்முடைய பரிசுத்தமுள்ள தூய திருரத்தம், உம்முடைய வார்த்தையின் வல்லமை, உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய அக்கினி எங்களுக்கு கேடகமா, எங்களுக்கு கோட்டையா, எங்களுக்கு கற்பாறையா இருந்து எங்களை பாதுகாப்பதற்காக நன்றி. அப்பா, ஒரு ஒரு நொடியும் ஒரு ஒரு கணமும் நாங்கள் சென்ற விடமெல்லாம் சந்திக்கும் மனிதர்களெல்லாம் உம்முடைய கரம் கூடவே இருந்ததற்காக நன்றி ஐயா. அப்பா, எத்தனையோ பேர்கள் எங்கள் வாழ்க்கையில கடந்து வந்து போனார்கள். எத்தனையோ சூழ்நிலைகள் இன்றைய நாளில் நாங்கள் சந்தித்தோம். அப்பா, நன்மையானவைகளை அனுபவித்தோம். அப்பா, அநேக நேரம் சோர்ந்து போனோம், கீழே விழுந்து போனோம், வாழ்க்கையில் தடமாறி போனோம். அப்பா, எங் உமக்கு எதிராக, உம்முடைய திருவுளத்திற்கு எதிராக செயல்பட்டு இருக்கிறோம். உம்முடைய பிரசன்னத்தை விட்டு வெகு தொலைவில் சென்றிருக்கிறோம். அப்பா, எத்தனையோ சூழ்நிலைகள் நாங்கள் நினைப்பதற்கு மாறாக நடந்திருக்கிறது ஆண்டவரே. நாங்கள் நினைப்பது போல காரியங்கள் வாய்க்காமல் போயிருக்கிறது ஐயா. அப்பா, நாங்கள் ஒரு ஒரு நொடியும் ஒரு ஒரு கணமும் உம்மை நினைக்காவிட்டாலும் நினைந்து நினைத்து விட்டாலும் ஓ எங்களை நினைவு கூறுகிற தெய்வமாய், எங்கள் நினைவாகவே இருக்கிற தெய்வமாய், எங்கள் மீது உம்முடைய காருண்யமுள்ள கண்களை பதிய வைக்கிற தெய்வமாய் இருக்கிறீரே. நன்றியோடு நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். இந்த ஜபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காகவும் மகளுக்காகவும் நன்றி. உம்முடைய மகிமையான பிரசன்னத்துக்குள்ள எங்களை மூடி முத்திரையிடுவதற்காக நன்றி. கால்கள் கல்லின் மேல் மோதாதபடி உம்முடைய கரம் எங்களை தாங்குவதற்காக நன்றி. எங்களை தப்புவிக்கிறதற்காக நன்றி. உம்முடைய காயப்பட்ட கரம் அப்பா, உம்முடைய வலிமை வாய்ந்த புயம் எங்களோடு கூட இருப்பதற்காக நன்றி ஆண்டவரே. ஒரு நொடி பொழுது கூட நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதும் இல்லை என்ற வாக்குத்தத்த வசனம் எங்களுக்குள்ள நிறைவேற்றப்படுவதற்காக நன்றி. இந்த ஜபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காகவும் மகளுக்காகவும் அவர்கள் பெற்றுக்கொண்டிருக்கிற எல்லா ஆசீர்வாதங்களுக்காகவும் இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி, நீர் பரிசுத்தர், உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி ஐயா நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். அப்பா, ஒரு ஒரு நாளும் நாங்கள் சோர்ந்து கீழே விழும் பொழுதெல்லாம், நாங்கள் தடுமாறும் பொழுதெல்லாம், ஓ எங்களுக்கு நம்பிக்கை நங்கூரமாக, எங்களுக்கு வெளிச்சமாக, எங்களுக்கு கண்மலையாக, எங்களுக்கு கேடகமாக நீர் வந்து எங்களை தூக்கி நிறுத்துகிறீரே. உமக்கு நன்றி ஆண்டவரே. என் அருள் உனக்கு போதும், உன் பலவீனத்தில் என் வல்லமை வெளிப்படும் என்று சொல்லி எங்கள் பலவீன நேரங்களில், சோர்ந்து போகும் நேரங்களில் ஐயா உம்முடைய பலத்த கரம் எங்களோடு கூட இருந்து எங்களை தாங்குவதற்காக நன்றி. எல்லாம் முடிந்து விட்டது என்று நாங்கள் நினைக்கும் பொழுது அங்கேதான் ஒரு புதிய துவக்கம் இருக்கிறது என்று சொல்லி புதிய துவக்கத்தை நீர் எங்களுக்கு கொடுப்பதற்காக நன்றி ஆண்டவரே. அப்பா, மனித பலவீனத்தால் நாங்கள் அநேக நேரம் உமக்கு எதிராக எழுந்தாலும், உம்முடைய திருவுளத்திற்கு எதிராக நடந்தாலும் ஐயா எங்கள் திருவுளத்திற்கு ஏற்ப நாங்கள் நடக்கும் பொழுது நாங்களே எங்களுக்கு ஒரு குழியை தோண்டிக் கொண்டாலும் அப்பா அந்த சமயங்களிலும் கூட உம்முடைய கரம் எங்களை விட்டு விலகாமல் இருப்பதற்காக நன்றி. தகப்பனுக்குரிய அன்போடு தாய்க்குரிய அன்போடு எங்களை கண்டிக்காக நன்றி. உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய பிரசன்னம் ஐயா எங்களுக்கு வழி நடத்துகிறதற்காக, ஆலோசனை தருவதற்காக நன்றி ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் உம்முடைய இறை வார்த்தை இரு பக்கம் வெட்டக்கூடிய எந்த வாளினும் கூர்மையான உம்முடைய வார்த்தை ஓ எங்களை ஒரு ஒரு நொடியும் ஒரு ஒரு கணமும் வழி நடத்துவதற்காக நன்றி. நாங்கள் வலப்பக்கம் செல்ல வேண்டுமா இடப்பக்கம் செல்ல வேண்டுமா என்று சொல்லி உம்முடைய தூய ஆவியானவர் எங்களுக்கு துணை செய்வதற்காக, எங்களோடு கூட எங்களோடு கூட இடைப்பட்டு எங்களை வழி நடத்துவதற்காக நன்றி ஆண்டவரே. அப்பா, இன்றைய நாளிலும் கூட வேற்றினத்தாருக்கு ஒளியாக நான் உன்னை ஏற்படுத்துவேன் என்று சொல்லி அப்பா எங்களோடு கூட வாழ்கிற சகல சகோதர சகோதரிகளுக்கு அப்பா நாங்கள் ஒளியாக வெளிச்சமாக வாழ எங்களை அழைப்பு விடுக்கிறீர். ஆமாண்டவரே, அப்பா நீர் உம்முடைய அப்போஸ்தலர்களை விட்டு போகுகிற செய்தி அவர்கள் கேள்விப்பட்ட பொழுது கலக்கம் அடைகிறார்கள். அப்பா அவர்களுக்கு நம்பிக்கை அளிக்கும் வகையில் இதோ ஒரு சில உண்மைகளை நீர் விளக்கி கூறுகிறீர். நான் செய்யும் செயல்களை என்னிடம் நம்பிக்கை கொள்பவரும் செய்வர், ஏன் அவற்றை விட பெரியவற்றையும் செய்வர் என்று சொல்லி உம்மிடம் நம்பிக்கை கொள்கிறவர்கள், உம்மீது உம்மையே சார்ந்து வாழ்கிறவர்கள் ஐயா உம்முடைய வலு உம்முடைய வலுவோடு உம்முடைய ஆற்றலோடு உம்முடைய துணையோடு அப்பா எல்லாவற்றையும் செய்து முடிக்க ஆற்றல் உண்டு என்று எங்களை பலப்படுத்துகிறீர், எங்களை திடப்படுத்துகிறீர். அப்படியாய் நாங்கள் அநேகருக்கு வெளிச்சமாக, அநேகருக்கு வாழ்வு கொடுக்கிறவர்களாக, எங்கள் நம்பிக்கையின் மூலம் அவர்களுடைய நம்பிக்கை கட்டி எழுப்புகிறவர்களாக வாழ எங்களை நீர் அழைப்பு விடுக்கிறீர். ஆமாண்டவரே, பவுலடியார் மீது நம்பிக்கை வைத்து உம்முடைய பணியை செய்தார். அதனால் யூதர்கள் அவர் அறிவித்த நற்செய்தி ஏற்றுக்கொள்ளாமல் போனாலும் புறவினத்தார் அதனை நம்பி ஏற்றுக்கொள்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். இவ்வாறு பவுலடியார் வேற்றினத்தாருக்கு ஒளியாக மாறுகின்றார். பவுலடியார் ஆற்றிய நற்செய்தி பணி ஒரு மாபெரும் பணி. புறவினத்தார் உம்மை நம்பி ஏற்றுக்கொண்டார்கள் எனில் இதோ நீர் எல்லாருக்கும் எல்லாரையும் தேடி வந்த தெய்வம் என்பதை எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். ஆமாண்டவரே, நீர் எல்லாருக்கும் உரிய தெய்வம். உம்மை நாடி தேடி வருகிறவர்கள் எந்த மதத்தை சார்ந்து, எந்த மொழியை சார்ந்து, எந்த இனத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் ஐயா உம்முடைய அன்புக்கு, உம்முடைய ஆறுதலுக்கு, உம்முடைய அரவணைப்புக்கு எல்லா மக்களும் உரியவர்கள் என்பதை எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றீர். அப்பா, நீர் படைத்த ஒரு ஒரு உயிரினமும் உம்மை போற்றும். நீர் படைத்த ஒவ்வொரு உயிருள்ள உயிரற்ற இருதயங்களும் ஐயா உமையே சார்ந்து வாழும் என்பதை இதன் மூலம் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர் ஐயா. அப்பா, படைத்தவராகிய உம்மை சார்ந்தே ஓ படைப்பு அனைத்தும் வாழ வேண்டும் என்ற உண்மையினை எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். உம்மை விட்டு பிரிந்து எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது என்பதை எங்களுக்கு உணர்த்தி கொடுக்கிறீர். ஆமாண்டவரே, உம்மை பிரிந்து நாங்கள் வாழும் பொழுது ஒரு செத்த நடைபிணம் ஐயா. அப்பா, உம்மை பிரிந்து நாங்கள் ஒரு காரியங்களில் ஏர் மேற்கொள்ளும் பொழுது அந்த காரியங்கள் வாய்க்காமலே போகிறதை நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. எங்கள் ஞானத்தை கொண்டு, எங்கள் சுய புத்தியை கொண்டு, எங்கள் சுய ஆற்றலை கொண்டு நாங்கள் அதை செய்ய முற்படும் பொழுது அப்பா எங்களுக்கு நாங்களே ஒரு குழியை தோண்டி அதில் விழுந்து ஏமாற்றங்களையும் அப்பா எல் அத்தனையோ இழப்புகளையும் நாங்கள் சந்திக்க கூடுகிறது என்பதை நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. அப்பா, எல்லா மனிதரும் மீட்பு பெறவும் உண்மையை அறிந்துணர வேண்டும் என நீர் விரும்புகிறீர் என்று சொல்லி ஒன்று தீமோத்தேயு இரண்டு நாள்ல நாங்கள் வாசிக்கிறது போல ஐயா, உம்மாலன்றி எங்களுக்கு வாழ்வு இல்லை, உம்மாலன்றி எங்களுக்கு மீட்பு இல்லை என்ற உண்மையை நாங்கள் உணர்ந்து அறிக்கையிட்டு இதோ உம்மை சார்ந்து மட்டுமே எங்களுடைய கிறிஸ்துவ வாழ்க்கையை நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஓட அப்பா நாங்கள் வாஞ்சித்து ஆசித்து இந்த இரவு வேளையில எங்களை முழுவதுமாய் உம்முடைய கரத்துல தருகிறோம் ஆண்டவரே. பதற்றமடையாமல், பயப்படாமல், கலக்கமடையாமல் உமையே சார்ந்து உமையே நம் உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய துணையோடு எம்மதிலையும் தாண்டி எப்படையும் நசுக்கி எங்களுடைய அன்றாட வாழ்க்கையை ஓ எங்களுடைய அன்றாட வாழ்க்கையில் இருக்கிற எல்லா போராட்டங்களை, எல்லா பலவீனங்களை, எல்லா உலகத்திற்குரியவைகளை, எல்லா ஊனியல்புக்குரியவைகளை, சாத்தான் எங்களுக்கு எதிராக விரிக்கிற வலைகளை, கண்ணிகளை உங்க நாமத்தினாலே வேறறுத்து ஜெயம் எடுத்து அப்பா உமக்கு உகந்த ஒரு பரிசுத்த வாழ்க்கை வாழ எங்கள் இருதயங்களை நீர் ஆயத்தப்படுத்துவீராக. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் உம்முடைய தூய இருதயத்திற்கு, அன்னை மரியாளுடைய மாசற்ற இருதயத்திற்கு அப்பா உம்முடைய வல்லமையுள்ள பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையுள்ள வழி நடத்துதலுக்கு எங்களை தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம். இந்த ஜபத்தில் இணைந்து ஒரு ஒரு நாளும் பல்வேறு ஜப விண்ணப்பங்களுக்காக எங்களிடம் ஜப உதவி கேட்டுக்கொண்டிருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் உம்முடைய இரக்கத்திற்கு நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய தூய இருதயம் பற்றி எரியும் அந்த இருதயம் அப்பா எங்களுடைய இருதயத்தையும் பற்றி பிடிப்பதாக. உம்முடைய தெய்வீக பிரசன்னத்தினால உம்முடைய அன்புனால எங்களுடைய இருதயம் அனல் மூட்டப்படுவதாக. எவ்வளவு போராட்டங்கள் நெருக்கடிகள் வந்தாலும் மனிதர்களை நம்பாமல், உலகை நம்பாமல், உலகத்திற்குரியவைகளை ஊன் இயல்புக்குரியவைகளை நாடி தேடாமல், பெருமையையும் புகழையும் வைராக்கியத்தையும் மன்னிப்பின்மையையும் விட்டு விட்டு அழகி விட்டு விலகி அப்பா உமக்குரியவற்றை இறை ஆட்சியின் மதிப்பீடுகளான அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பரிசுத்தம், நீதி என்பதை நாடி தேடி கனிவோடு, காருண்யத்தோடு, நன்னயத்தோடு, தன்னடக்கத்தோடு ஒரு ஒரு நாளும் நாங்கள் ஆவியில கட்டி எழுப்பப்பட, எங்கள் குடும்பங்கள் கட்டி எழுப்பப்பட, எங்கள் சமுதாயம் கட்டி எழுப்பப்பட, சமுதாயத்தில் நிலவி இருக்கிற எல்லா தீமைகளும் வேறு அறுக்கப்பட, பரிசுத்த ஆவியானவர் உம்மை அறிகிற அறிவினால் உலகம் முழுவதும் நிரப்பப்பட, உம்மை அறிந்தவர்கள் உம்மை அறியாதவர்கள் உமது அன்பை கூட்டை விட்டு வெளியிருக்கிறவர்கள், எல்லா மொழியை சார்ந்தவர்கள், எல்லா இனத்தை சார்ந்தவர்கள் அனைவரும் அப்பா நீர் தரும் மீட்பை கண்டுகொள்ள ஒவ்வொருடைய அடைக்கப்பட்டிருக்கிற இருதயங்களும் அடைக்கப்பட்டிருக்கிற காதுகளும் கண்களும் திறக்கப்படுவதாக.
உம்முடைய பரிசுத்த இரத்தத்தின் அபிஷேகம், உம்முடைய வார்த்தையின் வல்லமை, உம்முடைய தூய ஆவியினுடைய நெருப்பு ஒருவருடைய இருதயங்கள் இருக்கிற எல்லா அறியாமைகளையும், எல்லா இருளையும், எல்லா இருளின் அந்தகாரங்களையும் அப்பா உமக்கு பிரியமில்லாதவைகளை, உம்முடைய வார்த்தைக்கு விரோதமானவைகளை அப்பா கிறிஸ்துவ வாழ்க்கையை நாங்கள் முழுமையாய் வாழ்ந்து முடிப்பதற்கு விரோதமாய் எழுகிற உடலுக்கு எதிராக, உள்ளத்துக்கு எதிராக, ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு எதிராக எழும்பி நிற்கிற எல்லா பொல்லாத இருளின் அந்தகாரங்களையும் உம்முடைய பரிசுத்த இரத்தத்தின் வல்லமையினால, வார்த்தையின் வல்லமையினால, தூய ஆவியினுடைய நெருப்புனால நாங்கள் மூடி முத்திரையிட்டு அப்பா உம்முடைய பாதுகாப்பிற்கு நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய தூய ஆவியானவர் தாமே இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுடைய மகளுடைய இருதயத்திலும் உலகம் தர முடியாத சமாதானத்தினால பிரசன்னத்தினால நிரப்பி அப்பா ஆசீர்வதிப்பீராக. பலவீனப்பட்டிருக்கிற ஒரு ஒரு இருதயங்களும் பலப்படுத்தப்படுவார்களாக. சோர்ந்து போயிருக்கிற இருதயங்கள் உம் அன்பினால் ஆற்றப்படுவார்களாக, தேற்றப்படுவார்களாக. பிரிந்து போயிருக்கிற உறவுகள் மீண்டும் உம்முடைய நாமத்தினால சேர்க்கப்படுவார்களாக. கணவன் மனைவிக்கிடையே, பெற்றோர் பிள்ளைகளுக்கிடையே, உறவுகளுக்கிடையே இருக்கிற எல்லா விரிசல்களும் இயேசு கிறிஸ்துனுடைய அதிகாரமுள்ள நாமத்தினால, இரத்தத்தின் வல்லமையினால, பரிசுத்த ஆவியானுடைய அக்கினி கோட்டையினால நிர்மூலமாக்கப்படுவதாக. சமாதானம் ஒவ்வொருடைய இருதயங்களையும் ஆளுகை செய்வதாக. மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள் மரண வேளையில் உம்முடைய உடனிருப்பை உணர்வார்களாக. நல்ல மரணத்தை பெற்று உம்மை முகமுகமாய் தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தை பெற்றுக்கொள்வார்களாக. மரண படுக்கையில் இருக்கிறவர்கள், வியாதியோடு போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள், தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள் யாவருக்கும் உம்முடைய பரிசுத்த ஆவியானவர் ஒரு வெளிச்சத்தை காண்பிப்பார்களாக. அப்பா ஒவ்வொரு நாளும் இந்த ஜெபத்தில் இணைந்து திருமண வாழ்க்கைக்காக, குழந்தை பாக்கியத்திற்காக, ஒரு வேலை வாய்ப்பிற்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் வெட்கப்பட்டு போகாதபடி பரலோகம் உம்முடைய பிள்ளைகளுக்காக திறக்கப்படுவதாக. எல்லா விதமான போராட்டத்தின் ஆவிகள் அப்பா சமாதானத்தை குலைக்கிற பொல்லாத பிசாசுகள் வேரறுக்கப்படுவதாக. உம்முடைய பரிசுத்த இரத்தத்தின் வல்லமை ஒரு ஒரு குடும்பங்களிலும் ஒரு ஒரு தனி மனித வாழ்க்கையிலும் ஊற்றப்பட்டு இந்த இரத்தத்தினால் உண்டான பாதுகாப்பு ஒவ்வொரு மனிதருக்கும் ஒரு ஒரு சகோதர சகோதரிகளுக்கும் குடும்பங்களுக்கும் உண்டாவதாக. அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை, வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரம் உள்ள ஜீவனுள்ள நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.